తెలుస్తుంది నేను తింటున్నాను.
வணக்கம். இந்த கிளைம்பிங் வார்டில் ஒரு பொண்ணு ஏறுது பாருங்கள்.
పోయి మాకు కూడా రాదు, నేనేదో చెప్తున్నాను.
அந்த ஹார்னஸை மாட்டிட்டு பாதுகாப்பு
కాదు వణికిపోతున్నాడు అమ్మాయి కాదు.
அந்த கயிறை மாட்டிட்டு மேலே ஏறுறாங்க. இது வந்து இந்த விளையாட்டு கப்பலுடைய 10வது தளத்தில் இருக்குது.
ఎక్కరు స్పీడ్లో
மேலே ஏறுறாங்க.
ഇത് ഇമേജിന് പ്രശ്നം. ഞാൻ പോലോ ഈ പിള്ളേർ വരുന്നുണ്ട്.
ஓ, ஏற முடியல.
Bye bye.
ஒரு சின்ன பிள்ளைங்க, ரெண்டு பிள்ளைங்க ஏற போகுது.
కూలాയിട്ട് താഴെ
ஹில் ட்ரெக்கிங் போகிறவங்களுக்கு நல்ல சான்ஸ் இது.
ఇది మనం జీన్స్ వేసుకొచ్చాం, కంఫర్టబుల్ ప్యాంట్స్ ఉంటే ఇంకా బాగుంటుంది. జీన్స్ వేసుకోవచ్చు.
కూడా ఎక్కేయడం.
చెప్పులు లేకుండా ఎక్కచ్చా? ఎక్కలే ఉంటాం.
బూట్లు కంపల్సరీ.
3 3.
कितने लोग हैं? कितने लोग हैं?
அந்த வாலில் சில தடைகள் மாதிரி கல் வச்சு ஊனியிருக்காங்க.
फिर हमारा
அந்த காலை வச்சு தலைக்கு மேலே உள்ளதில் வந்து கையை வச்சு ஏறணும்.
चलो.
पूरा रेस्ट की नहीं,
சின்ன பையன் ஏறாரு, பார்ப்போம். ஓ, அவ்வளோதான், கேம் ஓவர். இப்போ கேம் ஓவர்.
ఏంటా?
சின்ன குழந்தை ஏறுது பாருங்க.
అదే అడిగినా ఛాన్స్.
முதல்ல அந்த தைரியத்தை பாராட்டணும்.
ஒரு சான்ஸ்
ஓ, பெரியவர் ஏறாரு.
బూట్లు ఎలా
గ్రిప్తో ఉండాలి.
బూట్లు కూడా రావు.
మాకు రావాలి.
ம்,
గడ్డి గడ్డి ఉంటాయి కదా, అవి వేసిపోయాయి.
గ్రిప్ వస్తుంది.
கை தட்டினா பிள்ளைகளுக்கு என்கரேஜ்மெண்ட்.
சின்ன பிள்ளைங்க ஏறுது.
கை தட்டணும், கை தட்டினா நல்லா என்கரேஜாக ஏறுங்க பிள்ளைங்க.
கொஞ்சம் கஷ்டமான விளையாட்டு தான் அது.
கை தட்டினா தான்
Climbing wall, rock climbing, rock மாதிரி ஒரு அமைப்பை ஆர்டிஃபிஷியலாக ஏற்படுத்தியிருக்காங்க. இது வந்து cordelia ஷிப்பில் 10வது தளத்தில் இருக்குது.
ரைட்டா மഞ്ഞിലെ കൊടുക്ക്.
அது முடிஞ்சுச்சு. முடியல ஒரு நாள் கீழே வந்துட்டார். Game over, game over. இந்த மாதிரி பல கேமு பார்க்கலாம். மேலே ஏறியாச்சுன்னா பெரிய அச்சீவ்மெண்ட்டு, சாதனை விருது வழங்குவார்கள். இப்போ நைட்டில் கடல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ ஓகே, cordelia ship கடலுக்கு நடுவில் அப்படியே மெதுவாக போயிட்டுருக்கு. ஓகே, எங்கே பார்த்தாலும் இருட்டாக தெரியுது. நைட்டில் கடல் வியூ இப்படி தான். தண்ணியெல்லாம் அலையெல்லாம் இல்லை, அமைதியான கடல். நாங்கள் 10வது டெக்கில் நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். வானத்தில் ஒரு நிலவு, இங்கே வானத்தில் நிலவு பாருங்க. வானத்தின் நிலவை ரசித்தபடி நாங்களும் வீடியோ எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். ஒரு பாடல் எனக்கு நினைவிற்கு வருகிறது. வானத்தில் வருவது ஒரு நிலவு, இளம் வயதினில் வருவதும் ஒரு நினைவு. வானத்தில் வருவது ஒரு நிலவு, இளம் வயதினில் வருவது ஒரு நினைவு. இதுதான் கப்பலுடைய மேல்தளம். 10வது தளத்திலிருந்து நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். ஓகே, நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில்.